ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிம்பிளான புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் புளி, ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு நாலு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, புளி, பூண்டு, நாலு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவந்தோடனே ஆல்ரெடி கடாய் ஹீட்டான தொட்டு போட்டோடனே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போது புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். தண்ணி இருக்கிற தொட்டு அப்படி கொதிக்கும். ஒரு டூ மினிட்ஸில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. உளுத்தம்பருப்பு, பூண்டு, புளி, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, புதினா. புதினாவுக்கு கொத்தமல்லியோட சேர்த்து அரைச்சிங்கன்னா புதினா சட்னி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை ஆற வச்சு அரைச்சோம்னா புதினா சட்னி ரெடி. சிம்பிளான டூ மினிட்ஸ் புதினா சட்னி ரெடி. இதை ஆற வச்சு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போது புதினா சட்னி பண்ணிட்டோம். இப்போ குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி குழிப்பணியாரம் வதக்கி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு டூ டீஸ்பூன் ஆயில், அதில் கொஞ்சம் கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, பெருங்காயம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போதும். ஏன்னா சட்னி நம்ம காரமாக தான் அரைச்சிருக்கோம். ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு மாவோட சேர்த்து குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுக்கணும். அவ்வளோதான், எல்லாமே சிம்பிள் தான். டூ மினிட்ஸில் நம்ம எல்லாம் பண்ணிடலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சட்னிலையும் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவில் உப்பு இருக்கும் தோசை மாவில், அதனால் வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கி வந்தோடனே மாவில் சேர்த்துட்டு குழிப்பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, வதங்கிச்சு. இதில் மாவில் சேர்த்து குழிப்பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். இப்போது இப்போ வதக்கந்த எடுத்து இதில் மாவில் போட்டிருக்கேன். மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை கரைச்சிக்கலாம் நல்லா. அவ்வளோதான், சிம்பிளானது. கரைச்சிட்டு இப்போ என் குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நாலு பொருள் தான். வதக்கிட்டு மாவில் ஊற்றி கரைச்சிட்டு இதில் ஊற்றலாம். இதில் வெறும் மாவு கூட பணியாரமாக ஊற்றுவாங்க. அதை விட இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, நான் பச்சை மிளகா போல் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு வதக்கி போட்டு மாவில் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போது குழிப்பணியாரம் திருப்பி திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது சட்னி கூட எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது டேஸ்டியான குழிப்பணியாரம், அதுக்கு சைட் டிஷ்ஷாக புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.